கடந்த சில மாதங்களாக ஓய்வின்றி உங்கள் பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. இந்த நேரத்தில் star seven தமிழுக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி அண்ணா.
அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கமும் வாழ்த்துக்களும். Star seven Tamil ஊடகம் தமிழ் நெஞ்சங்களை கொள்ளை கொள்ள வருகிறது. தமிழ்கூறும் நல்லுலகம் அதை ஆறத் தழுவி வரவேற்க வேண்டும் என்ற விருப்பம் சார்ந்த நிகழ்வை உங்களுக்கு வைப்பதில் கடமைப்பட்டவனாக உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். பூத்துக் குலுங்கும் மனநிலையில் இதை நான் பதிவிடுகின்றேன். ஒரு மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள். ஒரு கதவு சாத்தப்படுமேயானால் மற்றொரு கதவு திறக்கப்படும் என்பதற்கு சான்றாக முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தில் ரத்தமும் சதையுமாக பணியாற்றிய என்னை அசாதாரணமாக தூக்கி எறிந்து என் கதை முடிந்தது என்று நினைத்தார்கள். நான் வீழ்வேன் என்று நினைத்தார்கள். இல்லை, நான் விழ விழ எழுந்து நிற்பேன் என்பதற்கு சான்றாக ஒரு உன்னதமான சூழலில் நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம்.